நீண்ட காலத்திற்கு முன்பு காட்டின் மையத்தில் டிமோ என்ற ஒரு ஆர்வமுள்ள இளம் கரையான் வசித்து வந்தது. அவனது சகோதர சகோதரிகள் அனைவரும் இரவும் பகலும் மரத்தை மென்று கொண்டிருந்த போது டிமோ அடிக்கடி நிறுத்தி யோசித்தான். நாம் ஏன் மரத்தை சாப்பிடுகிறோம்? அது உலர்ந்தது, சுவையற்றது மற்றும் கடினமானது. மற்ற பூச்சிகள் இனிப்பு பழங்களையோ அல்லது புதிய இலைகளையோ சாப்பிடுகின்றன. நாம் ஏன் அதை சாப்பிடக்கூடாது? ஒரு நாள் அவன் காலனியில் இருந்த மூத்த மற்றும் புத்திசாலித்தனமான கரையான் தாத்தா மணியிடம் கேட்க முடிவு செய்தான். தாத்தா, நாம ஏன் இந்த பழைய மரத்தை எப்பவும் சாப்பிடுறோம்? இதைவிட சிறந்ததா வேற ஏதாவது இருக்கா? என்று டீமோ கேட்டான். தாத்தா மணி சிரித்துக்கொண்டே, ஆ, இளம் டீமோ, மரத்தின் ரகசியத்தை நான் உனக்குச் சொல்லட்டுமா என்றார். அவர் தொடர்ந்தார். நீண்ட காலத்திற்கு முன்பு பூமியில் இயற்கை சீற்றத்தால் கீழே விழுந்த மரங்களாலும் காய்ந்த மரங்களாலும் மூடப்பட்டிருந்தது. யாரும் அதை சுத்தம் செய்யவில்லை. காடு பாதுகாப்பற்றதாக மாறியது. பின்னர் இயற்கை அன்னை கரையான்களாக நம்மை வரவழைத்து நமக்கு ஒரு சிறப்பு பரிசை அளித்தது. மரத்தை சாப்பிட்டு அதை வளமான மண்ணாக மாற்றும் திறனை கொடுத்தது. நாம் காட்டை சுத்தம் செய்பவர்களாக மாறிவிட்டோம். டிமோவின் கண்கள் விரிந்தன. அப்போ மரத்தை உண்பதன் மூலம் நாம் பூமிக்கு உதவுகிறோமா? ஆமாம், தாத்தா பெருமையுடன் கூறினார். நம் வயிறுகள் கடினமான மரத்தை உடைக்கும் சிறிய உதவியாளர்களால், சிறப்பு நுண்ணுயிரிகளால் நிரம்பியுள்ளன. மற்ற உயிரினங்களால் அதைச் செய்ய முடியாது. ஆனால் நம்மால் முடியும். பழைய இறந்த மரங்களை நாம் புதிய வாழ்க்கையாக மாற்றுகிறோம். அன்று முதல் டிமோ ஒவ்வொரு மரக்கட்டையையும் பட்டையையும் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டான். தான் முக்கியமான ஒன்றைச் செய்கிறேன் என்பதை அறிந்து கொண்டான். கதையின் நீதி என்னவென்றால், சிறிய உயிரினங்கள் கூட பெரிய பாத்திரங்களை வகிக்கின்றன. ஒரு எளிய பணியாகத் தோன்றுவது ஒரு பெரிய நோக்கத்திற்கு உதவும்.